Yoga Bhuvanam Doctor Bhuvaneswari, எப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம எல்லாரையும் கேட்கும்போது நல்லா இருக்கனே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லா இருக்கீங்கன்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகளை சொல்லுவாங்க. நம்ம வந்து எழுதும்பொழுது முதல்ல அவங்க வந்து உட்கார்ந்து எங்ககிட்ட கன்சல்டேஷன் வரும்பொழுது எல்லாமே நல்லா தாங்க இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா அந்த பேஜ் ஃபுல்லாக நிறைஞ்சிடும். அப்போனா என்ன அர்த்தம் அப்படின்னா, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நான் மோஸ்ட்லி நான் பார்க்குறது அவங்களோட வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய செரிமான பிரச்சனை தான். ஐந்து விதமான விஷயங்கள் நம்ம உடம்புல ரொம்ப ரொம்ப முக்கியமாக நடக்குது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து. ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கும்பொழுது வாயில் நல்லா மென்று சலைவாவோட முழுங்குறோம், இது முதல்ல. ரெண்டாவது இன்டெஸ்டைன்ஸ்க்கு போகுது. இரைப்பையிலிருந்து அது என்ன பண்ணுதுன்னா குடலுக்கு போய் கூழாக்கப்பட்டு அதனுடைய சத்துக்கள் உறிஞ்சப்படுது, இது இரண்டாவது. மூன்றாவது அது என்ன பண்ணுதுன்னா அது சத்துக்களை உறிஞ்சு மலமாக வெளியேறது, இது மூணாவது. இந்த மூணு ஃபங்க்ஷன் நடக்குது இல்லையா, இதில் மெயினாக என்ன பண்ணுதுன்னா இந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்னு ஒன்று இருக்குது. அந்த ஆசிட் நம்ம கையை வச்சா கை பொத்துடும், அந்த அளவுக்கு அது ரொம்ப பவர்ஃபுல். ஆனால் நம்மளுடைய வயிற்றினுடைய சுவர் அவ்வளோ வலிமையாக இருக்கிறதுனால அந்த ஆசிட்டை தாங்கக்கூடிய வலிமை அந்த சுவருக்கு இருக்குது. ஆனால் பசிச்சு சாப்பிடாம இருக்கிறது, ரெண்டு வேளை சாப்பிடாம இருக்கிறது, இல்லை தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, இல்லை ரொம்ப அமிலங்கள் அதிகம் உள்ள உணவை சாப்பிட்றது, இதனாலலாம் என்ன ஆகுது அப்படின்னா அந்த வயிற்றினுடைய ரொம்ப ஸ்ட்ராங்கான பகுதிகள் வந்து பொத்து, அதாவது சின்ன சின்னதாக பொத்தல் விழுததில். ஏன்னா அந்த ஆசிடினுடைய செக்ரியேஷன் அதிகமாக இருக்கும்போது அது பொத்தல் பொத்தலாகி நமக்கு முதல்ல என்ன பண்ணுதுன்னா ஏப்பம் வரும். ஏப்பம் வந்து புளிச்ச ஏப்பமாக வரும், இல்லை ஏக்குன்னு சத்தமாக வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வயிற்றில் ஒரு எப்பவுமே ஒரு மத மத மதன்னு ஒரு உணர்வு இருக்கும். ரொம்ப பசிக்கும், சாப்பிட்டா உடனே ஃபில், கொஞ்சம் சாப்பிட்டாலும் ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பசிக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் அசிடிட்டி, வாய்வு, அதே மாதிரி மலச்சிக்கல், வயிற்றினுடைய உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் சரியாக இயங்காமல், செரிமானம் சரியாக நடைபெறாமல் செரிமான பிரச்சனை வந்து அஜீரண கோளாறாகி கான்ஸ்டிபேஷன் ஆகி எல்லா பிரச்சனைகளும் கடைசியாக வந்து நிற்கும். ஸோ இந்த மூணு விஷயம் முதல்ல சொன்னேன் இல்லையா, அதில் உறிஞ்சப்பட்டு அதுக்கப்புறம் நாலாவதாக அது செரிமானமாகி அதுக்கப்புறம் அது டாய்லெட்டாக அது போய் என்ன பண்ணுன்னா மலக்குடலில் போய் இருந்து அங்கிருந்து அது ஸ்மூத்தாக அடுத்த நாள் வெளியேறணும். இந்த அஞ்சு விஷயங்கள் நடந்தால் தான் வயிறு சரியான முறையில் இயங்குதுன்னு அர்த்தம். இதில் எங்கே பிரச்சனை ஏற்பட்டாலும் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு உணவு பிரச்சனை, செரிமான பிரச்சனை, வாயு பிரச்சனையினால உடல் முழுக்க வியாதிகள் வருவதற்கு அதிகமான ஒரு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. சொரியாசஸாக இருக்கட்டும், மூளை மந்தமாக இருக்கிறதா இருக்கட்டும், உடம்புல ஃபெட்டிகாக இருக்கிறதா இருக்கட்டும், உடம்புல சரியாக சத்துக்கள் இல்லாமல் இருக்கிறதா இருக்கட்டும், இம்யூனிட்டி பவர் இல்லாமல் இருக்கட்டும், அனீமிக்காக இருக்கும், இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு தாங்க. இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு யோகாவில் என்னென்ன மாதிரி ஆசனங்கள் இருக்குது. இடத்துல வாதா, பித்தா, கஃபா அப்படின்னு மூணு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது வாய்வான உடம்பா, இல்லை பித்தம் சூடு அதிகமாக பித்தம் இருக்கிற உடம்பா, இல்லை கஃபம் குளிர்ச்சியான உடம்பா, இந்த மூன்று விதமாக தான் உடம்பை, மனித உடம்பை பிரிக்கிறாங்க.
இந்த மூணுமே நம்ம உடம்புல இருக்கும். ஒன்று ஒன்று கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். சில பேர் பித்தம் அதிகமான பாடியாக இருப்பாங்க, சில பேர் கஃபா அதிகமுள்ள பாடியாக இருப்பாங்க, சில பேர் வந்து வாதா அதாவது வாயு அதிகமுள்ள பாடியாக இருப்பாங்க. இந்த மூணுமே ஏறக்குறைய இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சாப்பிடுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செரிமான பிரச்சனை செரிமானங்கள்லாம் இருக்கும். பிரச்சனைகள் ஏற்படும் போது அதை சரி செய்யறது எப்படி அப்படின்னா, நம்ம உடம்புல மொத்தம் பத்து வகையான வாயுகள் இருக்குதுங்க. அதாவது மனித உடலில் பார்த்தீங்கன்னா பிராணன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அபானன், விபானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிகரன், தேவதத்தன், தனஞ்சயன் அப்படின்னு பத்து விதமான வாயுக்கள் நம்ம உடம்புல உற்பத்தி ஆகுது. இந்த பத்து விதமான வாயுக்களும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் சரியான முறையில் இயங்கிறதுக்கு வழி செய்யுது. நம்ம நம்மளுடைய உடம்பை சரியாக வச்சுக்காம எக்ஸசைஸ் இல்லாமல் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறது, ரொம்ப ஹீட்டில் இருக்கிறது, இல்லை தண்ணியே குடிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா நம்ம உடம்பு இம்பேலன்ஸ் ஆகுது. இந்த வாயுக்களினுடைய இம்பேலன்ஸ்னால உடம்புல பல பிரச்சனைகள் ஏற்படுது. இதை சரி செய்யறதுக்கு யோகால பிரமாதமான ஆசனங்கள்லாம் இருக்குது. வாங்க பார்க்கலாம். முதல்ல கால்களை நல்லா ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க, கைகளை தளர்வாக வச்சுக்கோங்க. தளர்வாக வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்ல மூச்சை இழுத்து விட்டுட்டு ரெண்டு கால்களும் சேர்ந்து இருக்கணும், கைகள் உடம்போட ஒட்டி இருக்கணும், உங்களுடைய உள்ளங்கை தரையை பார்த்து இருக்கணும், இந்த ஹீல்ஸு நம்மளோட டோஸு இது ரெண்டும் சேர்ந்து இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வலது காலை நல்லா மேலே தூக்குங்க, முட்டி மடக்காமல் தூக்கிட்டு அப்புறம் முட்டியை மடக்கி கிட்ட கொண்டு வாங்க. தூக்கும் போதே இப்படி முட்டியை மடக்கிட்டு கிட்ட கொண்டு வரக்கூடாது. அதனால் முதல்ல நேராக வச்சுக்கோங்க. அப்புறம் கால்களை மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு கைகளால் உங்களுடைய கால் முட்டி இருக்கு இல்லையா, அதை கிட்ட எடுத்துகிட்டு வாங்க. கிட்ட எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா மூச்சை இழுத்துக்கோங்க. மூச்சை இழுத்து, அதாவது இன்ஹேல், உள்ள மூச்சை இழுக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மெதுவாக தலையை தூக்கி மூக்கு உங்கள் முட்டிக்கிட்ட வரா மாதிரி பண்ணிவிட்டு அங்கேயே ஒரு பத்து செகண்டு, அப்படி இல்லைன்னா மூன்றிலிருந்து ஐந்து மூச்சு பொறுமையாக தலையை கீழே வச்சுட்டு கைகளை கொண்டு வந்துட்டு காலை மேலே தூக்கிட்டு கீழே இறக்கணும். அதே மாதிரி இடது கால் இப்படி தூக்கிட்டு கால்களை நல்லா மேலே, இடது காலை நல்லா கிட்ட கொண்டு வந்துட்டு உங்களோட கைகளால் காலை நல்லா கிட்ட பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா மூச்சை இழுத்துட்டு தலையை தூக்கும்போது மூச்சை விட்டுக்கிட்டே மேலே வரணும். மேலே வந்து அப்படியே மூக்கு முட்டியை தொட்டுக்கிட்டு ஒரு பத்து முறை அந்த இடத்துல நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கலாம். ஒன் டூ த்ரீ, அப்படி இல்லைன்னா மூன்றிலிருந்து ஐந்து மூச்சு நீங்கள் அங்கேயே இருந்துட்டு பொறுமையாக கீழே வரணும். தலையை தூக்கிட்டு கீழே இறக்கிட்டு கால்களை மெதுவாக மேலே தூக்கிட்டு கீழே இறக்க வேண்டியதான். இவ்வளவு தான். இதுக்கு பேர் பவன முக்த ஆசனம்னு பேர். நான் மேலே சொன்ன அத்தனை பிரச்சனைகளும் இந்த பவன முக்த ஆசனத்தில் சரியாயிடும். இப்போ அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு கால்களையும் மேலே அப்படி தூக்குங்க, மடக்கி கிட்ட கொண்டு வாங்க, கைகளை கால்களை பிடிச்சி கிட்ட வச்சுக்கோங்க. அப்படியே இருந்துட்டு நல்லா மூச்சை இழுத்துக்கிட்டு வெளிவிடும்போது தலையை தூக்கி மூக்கு ரெண்டு முட்டிக்கு நடுவில் வரா மாதிரி பண்ணணும்.
கைகளை கீழே கொண்டு வந்துட்டு கால்களை கொண்டு வந்து பொறுமையாக கீழே இறக்கிட்டு ரெண்டு கால்களையும் அகலமாக வச்சுட்டு கைகளையும் உங்களுடைய பக்கவாட்டில் மேலே பார்த்த மாதிரி, உங்கள் உள்ளங்கை வந்து மேலே ரூஃபை பார்த்த மாதிரி, கூரையை பார்த்த மாதிரி இருக்கணும். கால்கள் தளர்வாக இருக்கணும். இது இரண்டாவது ஆசனம். இது மாதிரி எத்தனை முறை பண்ணலாம்? மூன்றிலிருந்து ஐந்து முறை பண்ணலாம். அடுத்தது உங்களுடைய கால்களை சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளையும் உடம்போட ஒட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு கால்களையும் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிட்டு உங்களுடைய தொடை பகுதியில் அந்த கால்களை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அப்படியே இருங்க. இதுக்கு பேர் அர்த்த ஹலாசனான்னு பேர். உங்களுடைய கால்களை மேலே நல்லா மேல் நோக்கி இருக்கணும். உங்கள் கைகளால் காலை பிடிச்சிக்கோங்க. நேராக உங்கள் கண்கள் உங்கள் காலுடைய விரல்களை பார்த்த மாதிரி இருக்கணும். இது மூன்றிலிருந்து ஐந்து முறை மூச்சை இழுத்துட்டு கைகளை கீழே வச்சுட்டு கால்களை மெதுவாக கீழே கொண்டு வந்துருங்க. அவ்வளவுதான். அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது அதே மாதிரி ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. கைகளை உடம்போட ஒட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு கால்களையும் தூக்கிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய கைகளால் கால்களை பிடிச்சிட்டு பொறுமையாக கீழே அப்படியே கீழ் நோக்கி உங்கள் உடம்பினுடைய எடையை மெதுவாக எடுத்துட்டு வாங்க. அவ்வளவுதான். இதுக்கு பேர் நௌக ஆசனம்னு பேர். நௌக்கம் அப்படின்னா போட்டுன்னு அர்த்தம். போட் மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு பேர் நௌகாசனம்னு பேர். இந்த ஆசனம் செய்யும்போது உங்களுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் சுருக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு நல்ல இரத்த ஓட்டம் ஆகி என்ன ஆகுதுன்னா உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா, அதாவது வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் நல்ல மாதிரியா வேலை செய்யறதுக்கு உதவுது. ஒரு பத்து எண்ணுங்க. ஆரம்பத்துல பத்து எண்ணுங்க. மூச்சை பிடிச்சிட்டு இருக்க வேண்டாம். மூச்சை நல்லா ரிலாக்ஸ்டாக விட்டு எடுக்கணும். இப்போ என்ன பண்ணுங்கன்னா பொறுமையாக மூச்சை இழுக்கும்போது கீழே வந்துருங்க. மூச்சு விடும்போது ரெண்டு கைகளும் கீழே வரணும். திருப்பி நல்லா மூச்சை இழுத்துட்டு பொறுமையாக கால்களை கீழே கொண்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கைகளை ரிலாக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த ஆசனங்களை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூன்று நிமிஷம் அப்படியே படுத்துட்ருக்கணும். ரிலாக்ஸாக கண்களை மூடிட்டு படுத்துட்ருங்க. இது மாதிரி ஒரு மூன்று நிமிஷம் படுத்துட்டு ரெண்டு கைகளையும் சேர்த்து உடம்போடு வச்சுட்டு ரெண்டு கால்களையும் வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் எந்த பக்கம் திரும்ப போகிறீங்களோ அந்த காலை மடக்கிக்கணும். அதாவது உங்களுடைய வலது கால் இருக்கு இல்லையா, வலது கால், நான் வலது பக்கம் உங்களை நோக்கி திரும்ப போகிறேன். அதனால் வலது காலை மடிச்சுட்டு இடது காலையும் இப்படியே மடிச்சுட்டு கைகளை உங்களுடைய தலைக்கு வச்சுட்டு பக்கவாட்டில் வச்சுட்டு கொஞ்ச நாழி அப்படியே படுத்துருங்க. எடுத்த உடனே எப்போவுமே படுத்த நிலையிலேருந்து அப்படியே எழுந்துக்கவும் கூடாது, அப்படியே படுக்கவும் கூடாது. அதுக்கப்புறம் பொறுமையாக உங்களோட கைகளை தரையில் ஊனி மெதுவாக எழுந்து உட்காருங்க.
இதுதான் எழுந்திருக்கக்கூடிய முறை. இந்த முறை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்த ஆசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, முதல்ல பவன முக்தாசனா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், அதாவது சிங்கிள் லெக், அதாவது ஏக பவன முக்த ஆசனம். ஏக்கம்னா ஒன்று, பவனம்னா காற்று, முக்த அப்படின்னா ரிலீஸ். அந்த பேர்லேயே இருக்கு பாருங்க, வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய வாயுக்கள் வெளியேறுற தன்மை. காலை மடித்து நல்லா செஸ்ட்டுக்கிட்ட வச்சுக்கிட்டு அப்படியே இருங்க. அதுக்கப்புறம் உங்களால் முடியும்னா தலையை தூக்கி நீங்கள் மூக்கு முட்டியை தொடலாம். இல்லை அப்படின்னா தலை தரையிலேயே இருக்கணும், கால் மட்டும் மடிச்சு இருக்கணும். அடுத்தது ரெண்டு காலும் ஃபஸ்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு தனித்தனியாக மூன்று முறை பண்ணிவிட்டு ரெண்டு கால்களையும் பண்ணிடுறோம். இது அடுத்தது த்வி பவன முக்த ஆசனா. த்வினா ரெண்டு கால்களும், இது ரெண்டு ஆச்சு. மூன்றாவதாக நான் என்ன பண்ணேன்னா ரெண்டு கால்களையும் மேலே தூக்கிட்டு கைகளால் பிடிச்சிட்டு இருந்தேன். இதுக்கு பேர் அர்த்த ஹலாசனம் அப்படின்னு பேர். அடுத்தது நௌகாசனம். நௌகம்னா போட்டுன்னு அர்த்தம். ஸோ போட்டு மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு நௌகாசனான்னு பேர். இந்த நான்கு ஆசனங்களும் உங்களுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு, அதாவது வயிற்றில் வந்து இன்டெஸ்டைன்ஸு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வேலையை செஞ்சிட்ருக்குது. டைஜஸ்டிவ், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு டைஜஸ்ட் ஆகி, அதாவது ஜீரணமாகி அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு அது கழிவுகளை வெளியேற்றுவதற்கு முக்கியமான இது வந்து ஃபேக்ட்ரி வந்து இங்கே தான் இருக்குது. இது சரியான முறையில் நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா உடலில் பல பிரச்சனைகள் வராது. இந்த நான்கு ஆசனங்களும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை செய்யறதுக்கு முன்னாடி தீர்க்க சுவாச பிராணாயாமா நம்மளோட சேனலில் இருக்க Yoga Bhuvanam சேனலை நீங்கள் முதல்லேருந்து பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சேனலுக்கு போய் பார்த்தீங்கன்னா தீர்க்க சுவாச பிராணாயாமா இருக்குது. அந்த மூச்சு பயிற்சியை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படுத்துட்டு இந்த நான்கு ஆசனங்களும் பண்ணிவிட்டு நல்லா தளர்வுற உடம்பை வச்சுட்டு டேர்ன் பண்ணி எழுந்து உட்காரணும். இதாங்க இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு இருபத்தோரு நாளைக்கு தொடர்ந்து காலையில் பண்ணணும். வயிற்றில் சாப்பாடு இருக்கக்கூடாது. சாயங்காலமும் பண்ணலாம், காலையில் பண்ணலாம். ஆனால் எம்டி ஸ்டமக்காக இருக்கணும் வயிறு. இந்த மாதிரி ஒரு மேட்டை போட்டுட்டு அழகாக நீங்கள் பண்ணுங்கள். அதற்கான ஒரு பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இதை மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு நேச்சுரலாகவே மாத்திரை மருந்து இல்லாமல் யோக பயிற்சியில் தீர்வு ஆகிறதுக்கு Yoga Bhuvanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய இது மாதிரியான விஷயங்களை சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க, அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.